அனைவருக்கும் வணக்கம். எளிமையான கற்றல் செயல்பாடுகளுக்காக மணற்கேனி என்ற செயலியை பள்ளி கல்வித்துறை அறிமுகம் செய்துள்ளது. மணற்கேனி செயலியில் கணிதம் மற்றும் அறிவியல் பாடம் தொடர்பான அனிமேஷன் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அந்த அனிமேஷன் வீடியோக்களை ஆசிரியர்கள் வகுப்பறையில் மாணவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு மணற்கேனி குறித்து தெரிவிக்க வேண்டும். அதிகாரிகள் பள்ளி ஆய்வின் பொழுது இது தொடர்பான கேள்விகள் கேட்பார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. அப்படி என்ன மணற்கேனி செயலியில் உள்ளது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன் லேப்டாப் சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் டைரெக்டாக ப்ரொஜெக்டரில் கனெக்ட் பண்ணி நம்ம வகுப்பறையில் பெரிய ஸ்க்ரீனில் மாணவர்களுக்கு காண்பிக்கலாம். நெக்ஸ்ட் எப்படி மொபைலில் யூஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரில் மணற்கேனி அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் manarkeni.tnschools.gov.in அப்படின்னு வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மணற்கேனி அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு லாகின் அண்ட் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். நீங்கள் ஆசிரியராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. பெற்றோர் அல்லது மாணவராக இருந்தாங்கன்னா ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணிட்டு ஸோ மாணவர் அல்லது பெற்றோர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம், அவங்களுடைய மொபைல் நம்பர், நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு, நீங்களா ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன பாஸ்வேர்டு என்டர் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டை இங்கே என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு இந்த மாதிரி ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இப்போ லாகின் வந்துக்கோங்க. லாகின் வந்துட்டு உங்களுடைய mobile number and password enter பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் ஆசிரியர் அப்படின்றனால ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு individual user ID and password கொடுத்துருப்பாங்க எமிஸுக்குன்னு சொல்லி. அந்த ஐடியாவே என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணாலும் நமக்கு லாகின் ஆகும். பேரண்ட் அல்லது ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மொபைல் நம்பர் அண்டு நீங்கள் புதுசாக கிரியேட் பண்ண பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டீங்கன்னா மேலே உங்களுடைய ஸ்கூலோட நேம் இருக்கும். நெக்ஸ்ட் ஹோம், உயர்கல்வி வழிகாட்டி, அறிவோம் தெளிவோம், நீட் ஜேஇ வினாத்தாள், கிளாட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள வகுப்புகளுக்கான கணிதம் மற்றும் அறிவியல் பாடத்துக்கான வீடியோஸ் எப்படி பார்க்கறது அல்லது டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸஸாக கொடுத்துருப்பாங்க. 10th, 11th, 12th இப்படியே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே கொடுத்துருப்பாங்க. ஒரு சில வகுப்புகளுக்கு தமிழ் அண்டு ஆங்கிலம் கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே கிளிக் பண்ணியும் இப்படியே டைரெக்டாக அந்த கிளாஸஸ்க்கு போகலாம், அல்லது மேலேயுமே நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 7thனா 7த்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. 7th கிளாஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், அறிவியல், இங்கிலீஷுக்கான அனிமேஷன் வீடியோஸ் வந்து மணற்கேணியில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் சயின்ஸ் வீடியோஸ் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் டேர்ம் அப்படின்னு சொல்லி கேட்கும். கிளிக் பண்ணிங்கன்னா டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த டேர்முக்கான வீடியோஸ் பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த டேர்மை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டேர்ம் 3னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா 7th third டேர்மில் அறிவியலில் மொத்தம் 53 வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஒளியியல், அண்டம் மற்றும் விண்வெளி, பலபடி வேதியியல், அன்றாட வாழ்வில் வேதியியல், அன்றாட வாழ்வில் விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல 4வது பாடம் பாருங்க, அன்றாட வாழ்வில் வேதியியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹைடா இருக்கும். அதாவது இந்த பாடத்துக்கான வீடியோஸ் வந்து இன்னும் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லி. மற்றதெல்லாமே பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆயிருக்கும். ஸோ இதில் எப்படி வீடியோஸ் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பாடத்துக்கு நேரம் வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒளியியல்ல 2 வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து நமக்கு ப்ளே ஆகும். ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோஸ் வந்து நமக்கு ப்ளே ஆகும். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் வேணும்னா இங்கே தெரியக்கூடிய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வந்துடும். நீங்கள் அப்படியே டேரெக்டாக ப்ரொஜெக்டரில் கனெக்ட் பண்ணி பெரிய ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் மாணவர்களுக்கு வகுப்பறையில் காட்டிக்கலாம். திரும்ப இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா ஆஃப் ஸ்க்ரீன் வந்துடும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா செலக்ட் வீடியோ குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் ஒன்றை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆன வீடியோஸை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் லாகின் பண்ணாமல் டேரெக்டாகவே உங்கள் லேப்டாப்ல இருந்து கனெக்ட் பண்ணி ப்ரொஜெக்டரில் காட்டிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வகுப்புக்குமான வீடியோஸை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக லாகின் பண்ணியும் நீங்கள் ப்ரொஜெக்டரில் காட்டிக்கலாம். இது கம்பல்சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆய்வின் பொழுது இது தொடர்பாக மாணவர்கள்ட்ட கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, வேற என்னென்ன வழிகள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி வழிகாட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா NEET, JEE, arts and commerce, study techniques, book introduction series அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நீட்னா என்ன, அதுக்கு எப்படி தயாராகிறது அப்படின்றது தொடர்பான வீடியோஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஜேஇயை கிளிக் பண்ணீங்கன்னா ஜேஇனா என்ன, இதில் படித்தோம்னா ஜேஇ யார் யாரெல்லாம் எழுதணும், எழுதுனா எந்தெந்த காலேஜஸ்லாம் அட்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜேஇ தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒவ்வொரு arts and commerce, study techniques, book introductions ஒவ்வொரு தொடர்பாகவுமே வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அறிவோம் தெளிவோம், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கணிதம் மற்றும் அறிவியல் தொடர்பான பாடம் தொடர்பான கேள்விகள் அங்கே கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம விடையளிப்பதன் மூலமாக அந்த பாடம் தொடர்பாக மேலும் நம்ம அறிந்து கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 6th நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ மீடியமும் செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ் மீடியம். நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா டேர்ம் 1 2 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ டேர்ம் 2 நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ 6th term 2ல சயின்ஸ் இப்போ நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். சயின்ஸை செலக்ட் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே வரும். இப்போ அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெப்பத்தை கிளிக் பண்ணிக்கிடுவோம். வெப்பத்தை கிளிக் பண்ணோம்னா அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் இது தொடர்பாக 169 கேள்விகள் இருக்கு வெப்பம் பாடம் தொடர்பாக. பின் வருவனவற்றில் எது வரையறுக்கப்பட்ட வடிவத்தை கொண்டுள்ளது? இதுக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா திண்மம். ஸோ நீங்கள் அந்த 1 அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வாழ்த்துக்கள், சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுக்கு இங்க தெரியக்கூடிய நெக்ஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா பின் வருவனவற்றில் எது சூடுபடுத்தும் பொழுது விரைவாக விரிவடையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து அலுமினியம். நம்ம தவறுதலா ஃபர்ஸ்ட்டை செலக்ட் பண்ணுவோம். என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டை செலக்ட் பண்ணோம்னா சரியான விடை வந்து 2. உலோகம் என்பதுதான் இது வேகமாக விரிவடையும், அதனால நீங்க எந்த புள்ளியும் பெறவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப வெப்பம் பாடம் தொடர்பா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய தகவல்கள் வந்து இந்த அறிவோம் தெளிவோம் மூலமாக அறிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் JEE NEET அதை கிளிக் பண்ணீங்கன்னா அது தொடர்பான இதே மாதிரி அறிவோம் தெளிவோம் மாதிரியே தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கிளாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா கிளாட் தொடர்பான வீடியோஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற பற்றி கம்பல்சரி மாணவர்களுக்கு சொல்லியிருக்கணும் ஒவ்வொரு ஆசிரியரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக எங்களுக்கு டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.